தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த மார்கழி மாதம் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே தனுசு ராசிக்கு இந்த மாதம் மட்டும் இல்லை, இந்த வருடமே சூப்பரா இருக்க போகுது அப்படின்றதுக்கு முதல் காரணமே நீங்க தான். இந்த 2026 உங்களுக்காகவே பிறக்கப்பட்டிருக்குது அப்படின்றதுல மாற்றமே இல்லை. இதுக்கெல்லாம் ஆதாரம் என்ன சார்? சொல்றவங்க எல்லாம் இப்படிதான் சொல்றாங்க. ஒவ்வொரு வருஷமும் ஏமாற்றத்தோட தான் நாங்க திரும்புறோமே தவிர ஒன்றும் பெருசா வளர்ச்சி இல்லைங்க. உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாம, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாம ஏமாற்றங்கள் மட்டும்தான் மிஞ்சிக்கிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி. அதாவது ஒரு வீடு கட்ட ஆரம்பிக்கிறோம்னா முதல் நாள் நல்ல ஒரு நாளா பார்த்து கால் போட்டு அந்த வீடு வேலை ஆரம்பிச்சிட்டோம்னா அதுக்கு மேல அஷ்டமி, நவமி, பாட்டியம் இதெல்லாம் பார்க்கறதே இல்லை. டெய்லியுமே அந்த வீடு கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி இந்த மாதம் 2025 2026 இணைக்கக்கூடிய மாசம்தான் இந்த மார்கழி மாசம். ஏன்னா மார்கழி மாசத்தில் தான் இயர் எண்டு முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புத்தாண்டு பிறக்கும். அப்ப இதை ரெண்டுமே இணைக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். அப்ப தனுசு ராசியில பிறந்த உங்களுக்கு நிறைய மாற்றங்கள், ஒரு சில மாற்றமெல்லாம் இல்லை, கிட்டத்தட்ட சொல்லணும்னா சொல்லிட்டே போகலாம். ஆதாரத்தோட சொல்றேன், நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல உங்க ராசியாதிபதி யாருன்னா குரு. 90 டிகிரியில, அதாவது மிதுன ராசியில புனர்பூச நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தை வாங்கி குரு உட்கார்ந்துருக்கிறார். இப்ப தன்னுடைய மகன் வீட்டுல தன் சொந்த நட்சத்திரத்தை வாங்கி இன்னைக்கு மிதுன ராசியில உட்கார்ந்துருக்கிறாரு குரு பகவான். டிசம்பர் மாசம் 6ஆம் தேதி அன்னைக்கு கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு குரு வந்துட்டார். அப்ப மிதுன ராசிக்கு வந்த குரு முதல்ல யாரு பார்க்கிறாருன்னா 5ஆம் இடமா துலா ராசியும், 7ஆம் இடமா உங்க ராசி தனுசு ராசி தன் சொந்த ராசியும், 9ஆம் இடமா பார்த்தா கும்ப ராசியும் பார்க்கிறாரு. குரு பார்வைப்பட்டால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? குரு பார்வைப்பட்டா கோடி நன்மை. குரு கொடுப்பார், எவர் தடுப்பார். 100% தனுசு ராசிக்கு குருவுடைய பார்வை டைரக்டா உங்க ராசி பார்க்கறதுனால, அதுவும் மாங்கல்யஸ்தான கலஸ்தர குருவை பார்க்கறதுனால தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு திருமண தடைகள் முதல்ல விலகும்.
நான் முதல் கல்யாணம் பண்ணணுங்க, அந்த வாழ்க்கை விட்டுட்டு போயிட்டாங்க, இறந்துட்டாங்க, டைவர்ஸ் ஆயிடுச்சு, ரெண்டாவது வாழ்க்கை முயற்சி பண்றேன், நடக்குமா? இல்லை நான் ஒரு பொண்ணு விரும்பிக்கிட்டு இருக்கிறேன், இல்லை நான் ஒரு பையனை நினைச்சிட்டு இருக்கிறேன், ஒரு தலை பச்சலமா நான் லவ் பண்ணிட்டு இருக்கிறோம், எனக்கு என் மனசுல அவங்க வருவாங்களா? எனக்கு அந்த லவ் சக்சஸ் ஆகுமா? இல்லை எனக்கு முதல் வாழ்க்கையே ஆகலைங்க, நான் பார்க்காத பொண்ணு கிடையாது, போகாத கோயில் கிடையாது, கும்பிடாத தெய்வம் கிடையாது, செய்யாத பரிகாரங்கள் கிடையாது, இன்னி வரைக்கும் எனக்கு கல்யாணம் ஆகலை, புலம்புகிட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு முதல்ல திருமண தடைகள் விலகும். நீங்க பார்த்த மாப்பிள்ளையோ நீங்க பார்த்த பொண்ணோ முன்னாடி கட்ட இருந்தா கூட அதே மாப்பிள்ளை பொண்ணு திரும்பி உங்களுக்கு கிடைக்கிறது கூட ஒரு பிராப்தம் இருக்கு. அப்ப குரு வந்து உங்க ராசிய 9ஆம் இடமா பாக்குறாரு, அது குறிப்பா 7ஆம் இடமா பாக்குறாரு, அதுவும் மொத்தம் கலஸ்தர குருவா பாக்குறாரு. அற்புதமான வாய்ப்பு. இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்க ராசிக்கு வந்து பார்க்கும்போது அடுத்தது யாரு பாக்குறாங்கன்னா சனி 10ஆம் இடமா பாக்குறாரு. சனியுடைய பார்வை 3, 7, 10. அப்ப மீன ராசியில் இருக்கக்கூடிய சனி 10ஆம் இடமா உங்க ராசி தான் பார்க்கிறார். தொழிலுக்கு காரகன், தொழிலுக்கு அதிபதி, கர்ம வினைகளை கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி பகவான். அந்த சனி பகவான் உங்க ராசியை டைரக்டா 10ஆம் இடமா அவரே பார்க்கிறார். அப்ப தொழில் இருக்கிற சங்கடங்கள் சரியாகும். ஏன்னா இதுக்கு முன்னாடி சொந்த தொழில் செய்திருப்பீங்க, நஷ்டப்பட்டிருப்பீங்க, விட்டுட்டு வெளியில வந்திருப்பீங்க, விட முடியாத ஒரு சூழ்நிலையில புடிச்சுக்கிட்டு அதாவது அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. அந்த தொழில் இருக்கிற தடைகள் விலகும், தொழில் இருக்கிற தடைகள் விலகும், விவசாயத்தில் இருக்கிற பிரச்சனைகள் தீரும். அதே மாதிரி பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இதுக்கு மேல தொழில் ஆரம்பிக்கலாம்னு நினைச்சா போதும், கண்டிப்பா இந்த டைம்ல ஆரம்பிச்சா நல்லா இருக்கும். அப்ப குரு பார்வை 7, சனி பார்வை 10. குரு பார்க்கறதுனால திருமண தடைகள் விலகும், சனி பார்க்கறதுனால தொழில் தடைகள் விலகும். அடுத்தது ராகு கேதுனுடைய பார்வை 3, 7, 11. அப்ப கும்பத்துல இருக்கக்கூடிய ராகு உங்க ராசியை 3ஆம் இடமா பார்க்கிறாரு. ராக போல கொடுப்பாரு இல்லை, கேதை போல கெடுப்பார் இல்லை. அப்ப மூணு கிரகங்களும் ஒரே ஒரு ராசியை பார்க்கிற ராசி எதுன்னு பார்த்தா உங்க ராசி தான். குரு பார்வை 7, சனி பார்வை 10, ராகு பார்வை 11, சாரி 3. அப்ப இந்த உடைய பார்வைகள் எல்லாமே இந்த வருஷத்துல நீங்க அடுத்தடுத்த கட்டத்துக்கு அப்டேட் ஆகி போறதுக்கு நிறைய சான்ஸுகள் இருக்குது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுக்கு வந்து செவ்வாய் மங்களக்காரகன் செவ்வாய் வந்து உங்க ராசியில தான் உட்கார்ந்துருக்கிறார். மங்களக்காரகன் செவ்வாய் உங்க ராசியில உட்கார்ந்துருக்கிறாருன்னா எந்த வீட்லயாவது குருவும் செவ்வாய் ஒன்னா சேர்ந்தா நம்ம என்ன சொல்றோம்? குரு மங்கள யோகம். குரு வீட்டுல வந்து செவ்வாய் உக்காந்தாலும், செவ்வாய் வீட்டுல குரு உக்காந்தாலோ, இல்லை இவங்களுக்குள்ளார தொடர்பு கொண்டாலோ அது குரு மங்கள யோகம். அப்ப குரு வீடு உங்க ராசிக்கு அதிபதி யாரு? குரு. அப்ப உங்க ராசியில தான் இப்ப செவ்வாய் உட்கார்ந்துருக்கிறார், குரு மங்கள யோகத்தோட உட்கார்ந்துருக்கிறார். அப்படி உட்காரக்கூடிய காலம் உங்களுக்கு சுப விசேஷ சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பா உங்க வீட்டுல ஏற்படும். சரிங்களா? நல்லது கண்டிப்பா உங்க வீட்டுல நல்ல காரியம் நடக்கும். அப்ப இந்த குருமங்கள யோகம் ஏற்பட்டிருக்கக்கூடிய காலம் ஒரு அற்புதமான ஒரு காலமா இருக்க போகுது.
அதே அடுத்தது வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன், ராஜகிரகம் சொல்லக்கூடிய சூரியன் உங்க ராசியில தான் இருக்கிறார். இந்த மார்கழி மாசத்துல மட்டும்தான் உங்க ராசியில வந்து சூரியன் வந்து உட்காருவார். இரு ராஜ கிரகங்களும் ஒன்னா உட்காரக்கூடிய மாதம் இது மட்டும்தான். அதாவதுன்றது உங்க வீட்டுக்கு அதிபதி குரு, அதே மாதிரி சூரியன்றது ராஜகிரகம். இந்த ரெண்டு ராஜ கிரகங்களும் உங்க வீட்டிலேயே இப்போ உட்கார்ந்துருக்கக்கூடிய காலம், குரு வீட்டுல சூரியன் உட்கார்ந்த காலம் அற்புதமான காலம். ஆல்ரெடி பார்த்தா அதாவது நான் சொன்ன மாதிரி குருமங்கள் யோகம் உங்க ராசியில குரு வீட்டுல செவ்வாய் வந்தது குருமங்கள் யோகம். அடுத்தது குரு வீட்டுல சூரியன் வந்து உட்கார்ந்துருக்கிறது. அப்படி பார்த்தா இரு ராஜகிரகங்கள் ஒன்னா இருக்கிறதுனால அரசியல் சார்ந்த விஷயங்கள், அதாவது மேல் பதவியில் இருக்கிறவங்களுக்கு, அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன்னேறி போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இதெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. காத்துள்ள போது தூத்திக்கணும், மழை வராத முன்ன வீடு கட்டிக்கணும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, அது உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அடுத்தது 5ஆம் தேதிக்கு மேல பாத்தீங்க அப்படின்னா உங்க ராசிக்கு வந்து சுக்கிரனும் வந்துடுறாரு. சுக்கிரனும் வந்துட்டாரு அப்படின்னா 5ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரனும் உங்க வீட்டுல தான் உட்காருவார். அப்ப ரெண்டு கிரகத்தோட இன்னொரு கிரகம், மூணு கிரகம் இணைஞ்சிருச்சுங்களா? செவ்வாய், சூரியன், அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் வந்து குரு வீட்டுல உட்காந்துட்டாவே கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற சங்கடம் எல்லாம் சரியாயிடும், கருத்து வேறுபாடுகள் விலகிடும், அண்டர்ஸ்டாண்டிங் கிடைச்சிடும், ஒரு தெம்புகள் கொடுத்துருவாரு. நம்ம எவ்வளவோ இழந்துட்டோம், எவ்வளவு கஷ்டப்பட்டோம், இதுக்கு மேலேயாவது நம்ம அந்த 25ல பட்ட தவறுகள், செஞ்ச தவறுகள் நம்ம சரி பண்ணிக்கிட்டு 26ல திருத்திக்கணும் அப்படின்ற முயற்சி நீங்க எடுத்துருவீங்க. அதே மாதிரி அடுத்தது பார்த்துட்டுனா 13ஆம் தேதி உங்களுக்கு புதன் பகவானும் உங்க ராசிக்கு தான் வராரு. அப்ப 13ஆம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா படிப்புல சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும், கவனங்கள் செதறினாலும், குழப்பங்கள் இருந்தாலும் 13 தேதிக்கு மேல புதனும் உங்க வீட்டுக்கே வந்து உக்காந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப சூரியன் உங்க வீட்டுல இருக்கும்போது இந்த புதனும் வந்து உக்காந்தாருன்னா அந்த புதன் ஆதித்ய யோகம் உங்க வீட்டுல ஏற்படுது. குருமங்கல் யோகம் ஆல்ரெடி இருக்கு, புதன் ஆதித்ய யோகம் ஏற்படுது. இந்த ரெண்டு யோகம் ஏற்படக்கூடிய காலமும் அற்புதமான காலம். அப்ப இதுக்கு மேல பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த 2025 முடியும் போது உங்களுக்கு நல்ல கிரகங்கள் எல்லாம் நல்லா கொண்டு வந்து உங்க வீட்டுல கொடுத்துட்டு இரு அணியில இருக்கக்கூடிய இன்னைக்கு எல்லாமே ஒரு அணியில சேர்ந்த மாதிரி எல்லாம் ஒத்துமையா உங்க வீட்டிலேயே வந்து உட்காந்துட்டாங்க. இது உட்கார்ந்த நேரம் மட்டும் இல்ல, குரு பார்வை, சனி பார்வை, ராகு கேது பார்வை, இத்தனை பார்வைகளும் உங்களுக்கு பார்க்கக்கூடிய காலம் அற்புதமான காலம். கேது பார்த்தீங்கன்னா பாக்கிய கேதுவா இருக்கிறார். கேதுவும் சலிச்சவரெல்லாம் இல்ல, பாக்கிய கேது. புத்திர பாக்கியம், திருமண பாக்கியம், சொந்த வீடு கட்டுற பாக்கியம், கடன் இல்லாம வாழ்ற பாக்கியம், இது எல்லாமே பாக்கியஸ்தானம் தான். அந்த பாக்கியஸ்தானத்துல கேது உட்கார்ந்துருக்கிறார். இது எல்லாமே உங்களுக்கு சூப்பரா அமைய போகுது. மொத்தத்துல பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கை ஒரு அற்புதமான வாழ்ற இடத்துக்கு வந்துட்டீங்க, நீங்க பயப்பட தேவையில்லை. சனி கூட உங்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. அர்த்தாஷ்டம சனியை பார்த்தாலும் நான் சொல்ற மாதிரி, அதாவது சனி பரிகாரம், திருநள்ளாறு போறதோ, நவகிரகம் சுத்துறதோ, எள் தீபம் பொருத்தி வைக்கிறதோ, சனிக்கிழமை விரதம் பிடிக்கிறதோ, இது மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா தலைக்கு வர்றது தலப்பா கூட போயிடும். மொத்தத்துல இந்த மார்கழி மாசம் 12 ராசியிலேயே எனக்கு தெரிஞ்சு ரொம்ப டாப்பில் இருக்கக்கூடிய ராசி யாருதுன்னா உங்க ராசி தான். அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க. சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.